கொங்கு மண்டலம் என்றாலே தமிழ்நாட்டிற்கு தொழில் வளத்தை கொடுக்கின்ற ஒரு மண்டலம் ஆனால் கடந்த ஐந்து ஏழு ஆண்டு காலமாக இந்த பகுதியில் கிட்டத்தட்ட ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட குறு சிறு தொழில் நிறுவனங்கள் மூடப்பட்டிருக்கின்றன அதற்கு ஒரு முக்கிய காரணம் மின்கட்டண உயர்வு அதிலும் குறிப்பாக கொரோனாவுக்கு பிறகு பல நிறுவனங்கள் மூடிய பிறகும் தமிழக அரசு கடந்த இருபத்தி மூன்று மாதங்களில் மூன்று முறை மின்கட்டணத்தை உயர்த்தியிருக்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஆறு விழுக்காடு மின்கட்டண உயர்வு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூலை மாதம் இரண்டு புள்ளி ஒரு விழுக்காடு உயர்த்தியிருக்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை மாதம் நான்கு புள்ளி எட்டு விழுக்காடு கிட்டத்தட்ட முப்பத்தி மூன்று புள்ளி ஐந்து அதாவது முப்பத்தி நாலு விழுக்காடு இருபத்தி மூன்று மாதங்களில் உயர்த்தியிருக்கிறது திமுக அரசு இது வன்மையாக கண்டிப்பது மட்டுமல்ல இது உடனடியாக திரும்ப பெற வேண்டும் இதனால் அனைத்து மக்களுக்கும் பாதிப்பு அதாவது தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஏழே முக்கால் கோடி மக்கள் இருக்கின்றார்கள் இந்த ஏழே முக்கால் கோடி மக்களுக்கும் பாதிப்பு இந்த மின்கட்டண உயர்வு இதை முதலமைச்சர் இந்த கட்டண உயர்வை திரும்ப பெற வேண்டும் குறைக்க வேண்டும் இல்லையே தமிழ்நாட்டில் தொழில் செய்ய முடியாத ஒரு சூழல் வந்துவிடும் அது திமுக தேர்தல் வாக்குறுதி கொடுத்தார்கள் நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் மாத மாதம் மின் மின்கணக்கெடுப்பு நடத்துவோம் என்று அந்த வாக்குறுதி நிறைவேற்றவில்லை அந்த வாக்குறுதியை நிறைவேற்றினார்கள் என்றால் அதாவது மற்ற மாநிலங்களில் மாத மாதம் மின் கணக்கெடுப்பு எடுக்கிறாங்க ஏன் உங்களால் ஏன் எடுக்க முடியல அப்படி எடுத்தாங்கன்னா கிட்டத்தட்ட இருந்து ஒரு பதினெட்டு இருபது விழுக்காடு மின் கட்டணம் வந்து குறையும் மக்களுக்கு குறையும் குறிப்பாக ஏழை மக்களுக்கு நடுத்தர மக்களுக்கு குறையும் இப்போ காவே தண்ணி இருக்கு இன்னும் ஒரு இரண்டு நாட்களில் மேட்டூர் அணை நிரம்ப இருக்கிறது இப்போ ஒரு வினாடிக்கு கிட்டத்தட்ட ஆயிரம் கன அடி நீர் வந்து கொண்டிருக்கிறது இரண்டு நாட்களுக்கு பிறகு அத்துணை நீரும் கடலுக்கு தான் செல்ல இருக்கிறது காரணம் ஐம்பத்தி ஏழு ஆண்டு காலம் ஆட்சி செய்து இந்த நீரை எப்படி பயன்படுத்துவது கூட இவங்களுக்கு தெரிஞ்சுக்கல இன்னும் தெரிஞ்சுக்கல தெரிய வாய்ப்பு இல்லை எவ்வளவு திட்டங்கள் நிலுவையில் இருக்கிறது அதற்கெல்லாம் முக்கியத்துவம் கிடையாது குறிப்பா தர்மபுரி காவிரி உபரி நீர் திட்டம் மேட்டூர் சேலம் உபரி நீர் திட்டம் அத்திக்கடுவு அவிநாசி திட்டம் நல்லார் பாம்பார் திட்டம் அதன் பிறகு இந்த காவிரி குண்டார் திட்டம் காவிரி குண்டார் திட்டம் கிட்டத்தட்ட ஆறு மாவட்டங்களுக்கு நீர் செல்கின்ற திட்டம் அது கரூர்ல இருந்து சிவகங்கையிலிருந்து திருச்சியிலிருந்து புதுக்கோட்டையிலிருந்து மதுரையிலிருந்து விருதுநகர் போர் அறிவிச்சாங்க பதினாறாயிரம் கோடி அறிவிச்சாங்க ஆனால் அதன் பிறகு எந்த நடவடிக்கையும் எடுக்கல இது போன்ற திட்டங்கள் அது இல்லாமல் இப்போ குறுவை சாகுபடி சரியான முறையில் நடக்கல காரணம் தண்ணி கிடையாது ஆண்டுதோறும் மேட்டூர் அணை ஜூன் இரண்டாம் தேதி திறக்கின்ற பன்னெண்டாம் தேதி திறக்கின்ற மேட்டூர் அணை திறந்த ஆண்டு திறக்கல இப்போ தண்ணி வந்திருக்கு சம்பாவுக்காக தயார் நிலையில் இருக்கணும் ஏன்னா அந்த காவிரி டெல்டா பகுதியில் எல்லாமே தூர்ந்து போயிடுச்சு காவாய்க்கில் இன்னும் தூர் வாரலை கணக்குக்கு மட்டும் தூர் வாரி கடை கோடிக்கு தீ நீர் போ போகிறது கிடையாது எவ்வளோ தண்ணி வந்தாலும் இது ஒரு பக்கம் இருக்கிறது அடுத்தது இந்த கோவை பகுதியில் கனிம வள கொள்ளை இது சாதாரணமாக நடக்கல மிகப்பெரிய அளவு நடந்துகிட்டு இருக்கு பாட்டாளிமல் கட்சி சார்பில் எத்தனையோ போராட்டங்கள் நடத்தியும் இன்னும் அது அங்கே அப்படி நீதிமன்றம் தீர்ப்பால் தான் இதை கொஞ்சம் நிறுத்தி வச்சுருக்கிறாங்க அதிகாரிகள் லஞ்சம் பெற்று அரசியல்வாதிகளும் அந்த லஞ்சம் போய் ரெண்டு பேரும் உடந்தியா நம்ம கொள்ளை நம்ம கனிம வளத்தை கொள்ளை அடிச்சுட்டு இருக்கிறாங்க செங்கல் சூளையாக இருந்தாலும் சரி வேற எதுக்காலும் சரி கேரளா ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்கிறாங்க நிறைய நடந்துட்டு இருக்குது ஆனாலும் அரசு அதுக்கு அது மெத்தனமாக இருக்கு ஆஸ் யூஸ்வல் ஏன்னா இதில் என்னன்னா வருமானம் எல்லாத்துக்கும் போயிட்டு இந்த மின்கட்டண உயர்வு அதற்கு காரணம் என்ன இந்த மின்சாரத்துறையில் சரியான முறையில் நிர்வாகம் இல்லை ஊழல் ஊழல் ஒன்று ரெண்டாவது துறையில் நிர்வாகம் சரியான இல்லை ஊழல் எப்படி நடக்குது தமிழ்நாட்டின் மின் தேவைகள் பார்த்தீங்கன்னா உச்சத்தில் தேவைகள் கோடை காலத்து தேவைகள் இருபத்தாயிரம் இருபதாயிரம் மெகாவாட் அந்த இருபதாயிரம் மெகாவாட்டில் ஐயாயிரம் மெகாவாட் தான் தமிழக அரசு தயாரிக்கின்ற மின்சாரம் மீதி இருக்கிற பதிஞ்சாயிரம் மெகாவாட்டில் கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் மெகாவாட் மத்திய அரசிடம் பெறுகிறது பதினோறாயிரம் மெகாவாட் தனியாரிடம் பெறுகிறது அதுவும் அந்த உச்சத்தில் இருக்கிற அந்த காற்றாலைகள் மூலமாக ஒரு மூணு மாதம் கிடைக்குது அவங்களுக்கு மற்ற காலத்துல சராசரியா தமிழக அரசு மின்சாரம் தயாரிக்கிறது ஒரு யூனிட் வந்து மூன்று ரூபாய் நாற்பது பைசானா தனியாரிடம் இவங்க வாங்குறது வந்து பதினோரு ரூபாயில இருந்து பதினஞ்சு ரூபாய் வரைக்கும் ஒரு யூனிட் பதினோரு ரூபாயில இருந்து பதினஞ்சு ரூபாய் வரைக்கும் ஒரு யூனிட் வாங்கிட்டு இருக்காங்க தனியார் கிட்ட வாங்குறாங்க அதனால தான் வேண்டும் என்று தமிழக அரசு அதோடைய மின் திட்டங்களை தொடங்க தயங்கி கொண்டிருக்கிறது இப்ப மட்டும் இல்லை இது கட்டத்தில பத்தாண்டு காலமாக பார்த்துட்டு இருக்கோம் அறிவிப்பு தான் வர தவிர அவங்க வேணுமே நிறுத்தி வச்சிருக்கிறாங்க அது தொடங்க மறுக்கிறாங்க ஏன்னா தனியாரர்களிடமிருந்து கமிஷன் அதிகமாக வரும் அது ஒரு காரணம் கோவை மாநகரம் பார்த்தீங்கன்னா ஒரு சாலை கூட கிடையாது எண்பது விழுக்காடு சாலையில் பழுதடைந்து இருக்கிறது ஒரு சின்ன மழை பெஞ்சா போதும் எல்லாம் முடிஞ்சு போச்சு இந்த ஏம்பா மேயர் ரிசைன் பண்ணுறாங்க இது இதுக்கு ஒரு விசாரணை நடத்தணும் விசாரணை நடத்தணும் அதில் அது இல்லாமல் ஒரு இந்த குப்பையை எரிஞ்சதில் அந்த குப்பையை அணைக்கிறதுக்கு இப்போ எழுபத்தி ஆறு லட்சம் எழுபத்தி ஏழு லட்சம் ஏழு லட்சம் டீ செலப்பட்டு இருபத்தேழு எங்கே இருந்தப்பா வந்து டீ சைனாவில் இருந்ததா வந்து இந்தியா வந்துதான் இருபத்தி ஏழு லட்சம் ஆ இதெல்லாம் வந்து நிச்சயமாக விசாரணை செய்து இதில் யார் தப்பு பண்ணியிருக்காங்களோ கடுமையான நடவடிக்கை அவர்கள் மீது உறுதியாக எடுக்கணும் அதில் இந்த இந்த பகுதி வளர்ச்சிக்காக இன்னொன்று அத்திக்கடை அவிநாசி திட்டம் அது எப்போ தான் கொண்டு வர போகிறீங்க அது என்னென்ன பிரச்சனை உங்களுக்கு எதுவுமே அறவுறையாக கொடுத்துருக்கேன் இந்த திட்டத்தை மூவாயிரத்தி நானூறு கோடி ரூபாய் திட்டம் கொடுத்துருக்கணும் ஆனால் ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கு தான் திட்டம் கொண்டு வந்திருக்கீங்க அங்கேருந்து புள்ளூர் அணையிலேருந்து தண்ணி வந்ததுன்னா கிரேடியன் மூலமாக இந்த பக்கம் வரும் காலிங்கராய வாய்க்கால் மூலமாக கொண்டு வந்து திருப்பி இருநீர் ஒரு பம்ப் மூலயமா எடுத்துக்கிட்டு அரை குறையாக இன்னும் அது முடிக்கலைன்னா இப்போது தென்மேற்கு பருவம் மழை வந்துட்டு இருக்குது இந்த நேரத்தில் தண்ணியெல்லாம் நம்ம கடலுக்கு அனுப்பிச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி இல்லைன்னு ஒரு சூழலில் செய்யறதெல்லாம் வந்து இது ஒரு நிர்வாக திறமை சுத்தமாக இல்லைன்னு தான் சொல்ல பாண்டியார் புண்ணும் திட்டம் இது எவ்வளோ காலமாக நம்ம ஒரு கோரிக்கை நல்லார் பாம்பார் திட்டம் பாண்டியார் புண்ணம்பழா திட்டம் இந்த ரெண்டு திட்டத்தும் அறிவிக்கவே செய்யுங்க நிதி ஒதுக்கிட்டு செய்யுங்க கொடுங்குவாங்க எப்போ பண்ண போறீங்கன்னா காலநிலை மாற்றம் பருவநிலை மாற்றத்தில் இதுதான் வருங்காலத்தில் பெரிய பிரச்சனையே இதுதான் அதனால் இதில் முக்கியத்துவம் கொடுங்க இதில் நிதி ஒதுக்கீடு அரசு செய்யணும் எங்கேயாவது வாங்குங்க நிதி வாங்கிறதுனா இங்கே வாங்குங்க எங்கேயாவது வாங்கிக்கிட்டு ஏன்னா இதெல்லாம் முதலீடு திட்டங்கள் இதில் இது கேபிட்டல் ஸ்கீம் இதில் முதலீடு திட்டங்கள் இதில் இதில் தான் வருங்காலத்தில் நம்மளுடைய இருந்து இருப்பாங்க நல்லா இருக்கணும் அது அதுவும் இல்லாமல் தமிழ்நாட்டில் எங்கே பார்த்தாலும் வந்து கஞ்சா எங்க பார்த்தாலும் கிடைச்சிட்டு இருக்குது முதலமைச்சர் அவ்வளோ முறை க புகார் கொடுத்தாலும் ஏதோ ஒரு கூட்டத்தில் நடத்துறாரு அவ்வளோதான் ஆனால் யாரும் பிடிச்ச மாதிரி தெரியல ஆனால் கஞ்சா ஒன் பாயிண்ட் ஒன் டூ பாயிண்ட் ஓ த்ரீ பாயிண்ட் ஓ ஃபோர் பாயிண்ட் ஓ ஃபைவ் பாயிண்ட் ஓன்னு அப்பப்போ ஒரு கஞ்சா டிரைவ் அதில் ஒரு ஐயாயிரம் பேர் பிடிக்கிறாங்க பிடிச்சி அவங்க பதினஞ்சு நாள் வெளியில் வந்துடுறாங்க ஏன்னா இந்த மதுவை கொடுத்து மூன்று தலைமுறை நாசப்படுத்திட்டாங்க அடுத்தது கஞ்சா இந்த தலைமுறையை நாசப்படுத்தி கொண்டிருக்கிறாங்க காவல்துறைக்கு தெரியாமல் யாரும் ஒரு பொட்டலும் கஞ்சா விற்க முடியாது காவல்துறைக்கு தெரியாமல் யாரும் ஒரு பாக்கெட்டு சாராயை விற்க முடியாது கள்ளச்சாராயம் விற்க முடியாது இப்போ புது சட்டத்தை கள்ள சாராய விற்கிற சட்டத்தை வந்து இன்னும் வலிமைப்படுத்தியிருக்கிறாங்க அதில் யாராவது கள்ளச்சாராய விற்றாங்கன்னா ஆயுள் தண்டனை ப்ளஸ் பத்து பத்து லட்ச ரூபா அபராதம் சொல்லியிருக்கிறாங்க இப்போ இந்த கடையில் விற்கிறாங்களே அவங்களும் என்ன பண்ணலாம் போ அதுவும் கள்ள சந்தை தானே அதுவும் கள்ள சாராயந்தாங்க அப்போ என்னை பொறுத்திருக்கு அதுவும் கள்ள சாராயம் தான் கள்ள சந்தையில் விற்கிறது கள்ள சாராயம் தான் அப்போ அவங்களையும் பிடிச்சி உள்ள போடணும் ஆயுள் தண்டனை உடுக்கணும் யார் இதை விற்கிறா திமுக தான் விற்கிறாங்க யார் பார்க்க நடத்தினா திமுக பார்க்க நடத்திட்டு இருக்கிறாங்க அதில் ஒரு ஒரு சமுதாயங்களில் சமுதாயங்களே அழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அடுத்தது இன்னொரு முக்கியமானதுன்னா தமிழக அரசு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த உடனடியாக அறிவிக்கணும் இதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா தமிழ்நாட்டில் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு ரத்து ஆகின்ற ஒரு சூழல் வந்திருக்கிறது இது மிக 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 முக்கியமான ஒரு பிரச்சனை உச்சநீதிமன்றத்தில் இருக்கின்ற அந்த வழக்கு நிலுவையில் இருக்கிறது அது என்னைக்கு வேணா உச்சநீதிமன்ற நீதிமன்ற நீதிபதியில் இந்த வழக்கு எடுப்பாங்க எடுத்தாங்கன்னா அவங்க கேட்கிற முதல் கேள்வி நீங்க ஜாதிவாரி கணக்கு நடத்தீங்கன்னா தான் கேட்க போறாங்க எந்த அதிகாரத்தில் இந்த சட்டம் இருக்கிறது அதாவது இந்த இடஒதுக்கீடு அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இருக்கிறது என்றெல்லாம் கேள்வி கேட்க போறாங்க இதே கேள்வி தான் ரெண்டாயிரத்தி பத்துல கேட்டாங்க நமக்கு பாதுகாப்பு இருக்கு ஒன்பதாவது அட்டவணையில் பாதுகாப்பு இருக்கு ஆனாலும் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் சொன்னாங்கன்னா அது மேல மறுப்பு கிடையாது அதில் அது எப்போ வேணா வரும் இதை தொடர்ந்து முதலமைச்சர்கிட்டையும் சொல்லியிருக்கிறோம் அதிகாரிகிட்டையும் அமைச்சர்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறோம் ஆனால் அவங்க பொய் பொய்யா சட்டமன்றத்தில் பேசிகிட்டு இருக்கிறாங்க எங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று பேசிகிட்டு இருக்கிற முதலமைச்சர் எல்லா அதிகாரமும் தமிழக அரசுக்கு இருக்கிறது நான் பல முறை சொல்லியிருக்கிறேன் நான் பீகாரில் இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆக்ட் டூ தௌசண்ட் எயிட் படி தான் அங்கே ஜாதிவாரி கணக்கு நடத்தி அதை வந்து பீகார் உயர்நீதிமன்றமும் அது தடை கொடுக்கல உச்ச நீதிமன்றமும் தடை கொடுக்கல அதை அனுமதிச்சுருக்கிறாங்க அதே போல் ஆந்திராவில் நடத்திட்டு இருக்கிறாங்க கர்நாடகாவில் முடிச்சுட்டாங்க தெலுங்கானாவில் நடத்திட்டு இருக்கிறாங்க ஒரிசா ஜார்க்கண்ட் இந்த மாநிலங்களில் நடத்திட்டு இருக்கிறாங்க இவ்வளோ மாநிலங்களுக்கு அதிகாரம் இருக்கு ஆனால் தமிழ்நாட்டு முதலமைச்சர் தான் அதிகாரம் கிடையாதுன்னு சொல்றது ஏற்றுக்க முடியாது இந்தியன் படி பஞ்சாயத்து கூட அதிகாரம் இருக்கு இருக்காத என்ன உடனடியாக நடத்துங்க ஏன்னா இவங்க ஏதோ ஒரு அரசியல் காரணத்துக்காக தான் வந்து முதலமைச்சர் தயங்குறாரு என்ன அரசியல் காரணம் அதுவும் விளக்கு சொல்லணும் அவர் இது சமூக நீதி பிரச்சனை சமூக நீதி பிரச்சனை ஏன்னா இந்திய அவர் சொல்றது இந்திய அரசு மா மத்திய அரசு எடுக்கணும்னு சொல்கிறார் மத்திய அரசு எடுத்தாங்கன்னா அது வந்து சென்சஸ் அதாவது மத்திய அரசு தொகை கணக்கெடுப்பு வந்து ஒவ்வொரு பத்தாண்டு எடுக்கணும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கொரோனா நாள் எடுக்கல அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் எடுக்க போகிறாங்க அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எடுத்தாங்கன்னா அது கூட வந்து ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தினாங்கன்னா அது வந்து ஜாதியுடைய தலையை தான் எண்ணுவாங்க அந்த சமுதாயம் எந்த நிலையில் சமூக பின்தங்கிய நிலையில் இருக்குதுன்னா அதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது எடுக்க முடியாது ஆனால் உண்மையிலே நீங்கள் உங்களுக்கு சமூக நீதி நீதிமன்ற அக்கறை இருந்ததுன்னா தமிழ்நாட்டில் எந்தெந்த சமுதாயம் எந்தெந்த நிலையில் இருக்குது சமூக பின்தங்கிய நிலையில் இருக்குது பொருளாதார நிலையில் இருக்குது அப்படின்னு கணக்கெடுப்பு நடத்தணும்னா சர்வே எடுக்கணும் காசு சர்வே எடுக்கணும் காசு சென்சஸ் வந்து தலையை தான் எண்ணுவாங்க காசு சர்வேனால் இப்போ ஒரு மலைக்கொறவர் சமுதாயம் இருக்குன்னா அந்த மலைக்கொறவர் சமுதாயம் என்ன நிலையில் இருக்கிறாங்க அவங்க என்ன எத்தனை பேர் படிச்சிருக்கிறாங்க எத்தனை பேர் வீடு இருக்கு குடிசையில் இருக்கிறாங்களா வீட்டில் கழிப்பறைகள் இருக்கிறா வட்டதாரிகள் எத்தனை பேர் இருக்காங்க அரசு வலையில் எத்தனை பேர் இருக்காங்களா எடுத்து அவங்களுக்கு ஏற்ற திட்டங்களை கொடுக்கணும் நலத்திட்டங்களோ இடஒதுக்கீடோ அதிகப்படுத்தி ஏதாவது கொடுக்கணும் அவங்களுக்கு அதுதான் உண்மையான சமூக நீதி அதை விட்டுட்டு நான் எடுக்க மாட்டேன் எனக்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்கிறதுலாம் எல்லாம் வந்து கோழைத்தனம் நான் பார்க்குறேன் அதிகாரம் இல்லைன்னு சொல்கிறது இது கோழைத்தனம் இருக்கிற அதிகாரம் இல்லைன்னு சொல்கிறது பீகார் முதலமைச்சருக்கு அதிகாரி இல்லையா அவர் எடுத்தாரு சுப்ரீம் கோர்ட்டும் ஒத்துக்குச்சு ஹை கோர்ட்டும் ஒத்துக்குச்சு அப்புறம் உங்களுக்கு என்ன பயம் எடுக்கிறதுக்கு மீண்டும் சொல்றேன் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு எடுத்து ஆபத்து வந்திருக்கிறது அப்படி ஒரு காலகட்டத்தில் உச்ச நீதிமன்றம் அந்த அறுபத்தி விழுக்காடு இடஒதுக்கீடு ரத்து பண்ண அன்னைக்கே திமுக அரசு கபுழம் அன்னைக்கே வீட்டுக்கு போக வேண்டியதுதான் கட்சியே போயிடும் இதெல்லாம் மீண்டும் திடீர் திருப்பி ஸ்டாலின் முதலமைச்சர் அவர் ஸ்டாலின் அவர்கிட்ட தொடர்ந்து நாங்கள் சொல்லிட்டு வந்திருக்கிறோம் இருக்கா இஷ்யூஸ் இப்போ

தமிழ்நாட்டுக்கு கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு கூடுதல் ப பட்ஜெட்டில் கூடுதல் திட்டங்கள் கூடுதல் நிதி ஒதுக்கீடு கொடுத்துருக்குறாங்க அதில் என்னென்னு கொஞ்ச நாளாக தெரிய போகுது நமக்கு இப்போது ஒரு உதாரணம் நான் சொன்னேன் ரயில்வே துறையில் தமிழ்நாட்டில் ஆறாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் தமிழ்நாட்டுக்கு மட்டும் கொடுத்துருக்குறாங்க கடந்த ஆண்டு ஆறாயிரத்தி முந்நூறு கோடி இந்த ஆண்டு ஆறாயிரத்தி ஐநூறு கோடி இப்போ கூடுதலாக தான் கொடுத்துருக்குறாங்க இப்போ ரயில்வே துறையில் போட்டு ஒவ்வொரு துறையிலும் கூடுதலாக தான் கொடுத்துட்ருக்குறாங்க அதனால பேர் சொல்லல அதனால ஒண்ணுமே இல்ல அப்படி புறக்கணிக்கிறாங்கன்னா அப்படிலாம் இல்ல இன்னொன்னு நான் கேக்குறேன் கடந்த ஆண்டு கூட வெள்ளம் வந்த நேரத்துல நான் சொன்னேன் மத்திய அரசு கொடுக்கணும் அந்த தப்பு தப்புல கொடுத்துதான் ஆகணும்னு நான் சொல்லியிருக்கிறேன் அதே வேலையில நான் மாநில அரசு கேட்கறேன் தமிழக அரசு கேட்கறேன் நீங்க ரெண்டு லட்சம் கோடி பட்ஜெட்டை போடுறீங்க மூன்று லட்சம் கோடி பட்ஜெட்டை போடுறீங்க அந்த மூன்று லட்சம் கோடி பட்ஜெட்ல ஒரு ஆயிரம் கோடி உங்களால் வெள்ளத்துக்கு ஒதுக்கீடு செய்ய முடியாதா அப்போ உங்களுக்கு அந்த அளவுக்கு திறமை கிடையாதா வெள்ளம் வரும் தெரியும் இல்லை வறட்சி வரும் தெரியும் இல்லை அப்போ உங்க பட்ஜெட்ல நீங்க ஒதுக்கீடு செய்ய முடியாத உங்களால எல்லாமே மத்திய அரசு கொடுக்கணும் மத்திய அரசு கொடுக்கணும்னு அவங்க இருக்கிறது மத்திய அரசு கொடுத்து தான் ஆகணும் அது வேற நானும் சொல்ல மாநில அரசு உங்க கடமையே இல்லையா என்ன பற்றாக்குறைங்க இது திட்டமிடுதல் இதில் இது திட்டமிடுதல் இதுதான் உண்மையான திட்டமிடுதல் அடுத்த ஆண்டு வெள்ளம் வரும் அடுத்த ஆண்டு வறட்சி வரும் விவசாயிகளுக்கு பண்ணணும் நீங்க உங்க பட்ஜெட்ல கொடுங்க கேரளா பேரும் வரல கர்நாடகா பேரும் வரல மகாராஷ்டிரா பேரும் வரல மத்திய பிரதேசம் பேரும் வரல ராஜஸ்தான் பேரும் வரல இமாச்சல் பேரும் வரல டெல்லி பேரும் வரல

அது வர நான் சொல்கிறேன்னு கொஞ்ச நாளில் நான் ஆந்திராவே ஒரு சிறிய மாநிலம் ஆந்திராவே சிறிய மாநிலம் ஆந்திராவில் ஏன்னா ஆந்திரா பிரிக்கிறப்போ அது கட்டாயம் சட்டத்தின்படி படி ஆந்திராவை பற்றி ஸ்பெஷல் ஒரு கொஞ்சம் கொடுக்கணுமோ திட்டுமேன்னு பார்த்து தான் இருக்கு சட்டத்தில் இருக்குது அதான் நான் ஆந்திராவை பற்றி சொல்லியிருக்கிறேன் என்னமோ பேரு ஒரு அரசியல் பண்ணிட்டால் நீங்க நீங்கள் ஊதி ஊதி பண்ணிட்டு இருக்கீங்க இல்லை நிச்சயமா நாங்கள் குறைப்படுப்போம் நாங்கள் உச்சிமா திற இன்னைக்கு என்னங்க அடைக்க வாசில்ல புரியல எங்களுக்கு என்ன என்ன பேசணும்னு சொல்லுங்க அது நாங்கள் பேசிடுறோம்

பேர் சொல்லணும் ஒரு காரணத்துக்காக தான் பேர் சொல்லல பேர் சொல்லல பேர் சொல்லலன்னா என்ன ஒன்றும் புரியல சாமி வணக்கம் வணக்கம் இந்த மாதிரி நானு இல்ல இல்ல ஒன்னே ஒண்ணு இவ்வளோ பிரச்சனையை பத்தி தமிழ்நாடு பிரச்சனை பத்தி நான் பேசியிருக்கிறேன் கொங்கு மண்டலம் பிரச்சனை பத்தி பேசியிருக்கிறேன் கொங்கு மண்டலத்தில் தொழில் சாலையை மூடிட்டாங்க வேலை வாய்ப்பு முடிஞ்சு போச்சு கரண்ட் பில் ஏற்றிட்டாங்க லஞ்சத்தினால கரண்டு பில் ஏற்றிட்டாங்க இந்த பிரச்சனை குடிநீர் காவிரி தண்ணி போகுது தண்ணியெல்லாம் கடலுக்கு போக போகுது அத்திக்கடு செஞ்சு நிறைவேற்றலை மணல் கொள்ளை அடிச்சுட்டு இருக்கிறாங்க கனிம வளத்தை கொள்ளை அடிச்சுட்டு இருக்காங்க கோயம்புத்தூரில் ஊழல் நடந்துட்டு இருக்குது மேயர் ரிசைன் பண்ணுறதுக்கு காரணம் என்ன ரோடு ஒன்றுமே இல்லை குடிநீர் இல்லை இவ்வளோ பிரச்சனை சொல்கிறேன் ஏதோ ஒரு அடையாளத்துக்கு ஏதோ ஒரு பண்றாங்க அது திருப்பி திருப்பி கேள்வி என்ன கேள்வி எடுக்க கேட்டுருக்கீங்க ஆமா வேற என்ன வேலை டிமாடு பா தமிழ்நாடு உரிமைகளை எல்லனவ நாங்க விட்டு கொடுக்க போறது கிடையாது இது கோயம்புத்தூர் மெட்ரோ இருந்தாலும் சரி சென்னை மெட்ரோ இருந்தாலும் சரி கோயம்புத்தூர் மெட்ரோ இருந்தாலும் அந்த கேள்வி நீங்க கேப்பீங்கிறது பார்த்தா கேட்கல நீ கேட்டிருக்கலாமே கோயம்புத்தூர் மெட்ரோ நீமா ಇದಕ್ಕೆ நிதி ஒதுக்கீடு கீடு நாங்க சண்டை போட்டு நாங்க வாங்குவோம் இது மட்டும் கிடையாது இன்னொன்று இன்றைக்கி மாலையில் நீங்கள் கேட்கும் ஆசை ஆசையாக கேட்ட கேள்விக்குலாம் மாலையில் பிஜேபி பதில் சொல்ல போகிறாங்க அவங்க அமைச்சர் வரப்போகிறார் மத்திய அமைச்சர் வராரு அவங்க நீங்கள் என்ன வேணால் கேள்வி அவர்கிட்ட கேட்டுக்குங்க நான் இங்கே தமிழ்நாட்டு நிலைக்காக இங்கே கோயம்புத்தூர் கோவையில் பிரச்சனைக்கு நான் வந்திருக்கிறேன் நான் அதனால் இது வந்து இன்னைக்கு இந்த கேள்வி அவங்ககிட்ட கேட்குற கேள்வி இது எனக்கு ஒரு ஆதங்கம் எனக்கு எனக்குன்னு ஆதங்கம் இருக்குது எனக்கு அதனால் அதெல்லாம் நாங்கள் எங்களோடய ஆதங்கத்தை வெளிப்படுத்திருக்கிறோம் அவ்வளோதான் இது இது போன்ற என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ உறுதியாக நாங்க சண்டை போட்டு நாங்க வாங்க போகிறோம் நாங்கள் எங்களுக்கு மக்கள் தமிழக மக்கள் அதிகாரம் கொடுக்குதுன்னா கூட நாங்கள் சண்டை போட்டு வாங்குவோம் நீட்டு தொடக்கத்துல இருந்து நிலைப்பா நீட்டு தேர்வுன்னு இருக்கக்கூடாது தேவையில்லாத ஒரு தேர்வு ஒவ்வொரு மாநிலத்திற்கும் அந்த கொள்கைகள்லாம் விட்டு கொடுத்துட்ருந்தோம் ஏன்னா நீட்டு தேர்வு என்பது இது வந்து கிராமப்புற மாணவர்களுக்கு எதிரானது சமூக நீதிக்கு எதிரானது ஏழை மாணவர்களுக்கு எதிரானது அது இல்லாமல் இப்போ இந்த நீட்டு தேர்வு வந்து சமீபத்தில் ஒன்று ஒரு ஒரு பரிந்துரை ஒரு ரெக்கமெண்டேஷன் தான் இன்னும் முடிவாகல அது ரெண்டு அடுக்கு தேர்வுன்னு சொல்லியிருக்கிறாங்க ரெண்டு அடுக்குன்னா பார்த்தீங்கன்னா இன்னும் பயிற்சி நிலைகள் இன்னும் கூடுதலாக வரும் ஆண்டுதோறும் நீட்டுனால ரெண்டு லட்சம் கோடி ரூபாய் வருமானம் இந்த பயிற்சி மையங்களுக்கு வந்துட்டு இருக்கு ஆண்டுதோறும் இந்த மருத்துவக் கல்லூரிகளுக்கு வந்து கூடுதல் வருமானம் இந்த நீட்டுனால் வந்திருக்கு இதுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாணவனும் ஒரு அஞ்சு லட்ச ரூபா ஆறு லட்ச ரூபாய் வந்து ஃபீஸ் கட்டணும் ஒரு மருத்துவக் கல்லூரிக்கு யூஜியில் இப்போ முப்பது லட்ச ரூபா கட்ட வேண்டிய சூழல் இருக்குது அதனால் நீட்டு என்பது வந்து பணக்காரங்களுக்காக தான் வந்திருக்கு ஏழைகளுக்கு இல்லை பயிற்சி நிலையங்களுக்காக தான் வந்திருக்கு தவிர பள்ளிக்கூடங்களுக்கு அரசு பள்ளிக்கூடங்கள்லாம் இல்லை சிபிஎஸ்சி பாடத்திட்டம் தான் மாநில அரசு பாடத்திட்டத்தில் இல்லை இப்போ நீட்டுனால இன்னொரு பிரச்சனை என்னென்னா தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பள்ளிகளும் அது குறிப்பாக தனியார் பள்ளிகள்லாம் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே சிபிஎஸ்சி பண்டிகைலாம் மாற்றிகிட்டு இருக்கிறாரு அப்போது நம்ம இது நம்மளுடைய கல்வி முறையே தவறான ஒரு கான்செப்டாக பார்க்குறேன் நான் ஏன்னா சிபிஎஸ்சி பாடத்திட்டத்தில் இப்போ ஒரு உதாரணம் தமிழ்நாட்டில் உள்ள நம்மளுடைய வரலாறு அதெல்லாம் இல்லை இப்போ இப்படிலாம் இப்படிலாம் அந்த ப நீட்டு தேர்வே வந்து ரத்து பண்ணணும் அது எங்களுடைய நிலைய பார்த்து அது அவங்க கட்சியினோட கொள்கைங்க எங்கள் கட்சியோட கொள்கையை நாங்கள் சொல்கிறோம் எதுங்க நான் பத்து வருஷமாக தானே பண்ணிகிட்டுருக்குறோம் இருந்து தான் என்னப்பா அதனால ச சட்ட ம நாடாளுமன்றத்தில் நான் பேசியிருக்கிறேன் என்னமோ கூட்டணி சேர்ந்துட்டா எல்லாமே எல்லாம் ஒன்றும் ஆயிரம் இது மாதிரி இதுவாயிரத்தி

இதுக்கு முன்பு வந்து அரசு பள்ளிகளில் நூறு விழுக்காடு தேர்ச்சி பெற்ற அரசு பள்ளிக்கூடங்களில் அதில் ஒரு பாராட்டு விழா வச்சாங்க அதில் பள்ளிக்கூடம் முதல்வர்களில் மட்டும்தான் கூப்பிட்டாங்க அழைத்தாங்க ஆசிரியர்களோ வேற யாரும் கூப்பிடல அதில் ஆனால் இதில் அரசு நடத்துகின்ற ஒரு விழா தனியார் பள்ளிகள் நூறு விழுக்காடு தேர்ச்சி பெற்ற தனியார் பள்ளிக்கூடத்தில் அதில் உடைய தாளர் அதில் ஒரு நிறுவனர் அதனுடைய முதல்வர் அத்தனை பேரும் கூப்பிட்டு ஒரு நிகழ்ச்சி நடத்த திட்டமிட்டு அந்த நிகழ்ச்சிக்கு வந்து கல்வி அமைச்சரும் சரி விளையாட்டுத்துறை அமைச்சர் ரெண்டு பேரும் போகிற மாதிரி ஒரு செய்தி வந்திருக்கு இது கண்டிக்கத்தக்கது இது தந்த விழாவை நிறுத்தணும் அதாவது இந்த திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டு ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக மொத்தத்தில் பத்தொம்பது கல்லூரி பத்தொம்பது பள்ளிக்கூடங்கள்லாம் தனியார் பள்ளிக்கூடங்களாக இருந்தது இன்னைக்கு மூணுல ரெண்டு விழுக்காடு தனியார் பள்ளிக்கூடங்கள் மூணுல ஒரு விழுக்காடு தான் அரசு பள்ளிக்கூடங்கள் அதுவும் அந்த அரசு பள்ளிக்கூடங்கள் இன்னும் மோசமாக குறைச்சிட்டு இருக்காங்க மூடிட்டு வராங்க இது வந்து அரசனுடைய தோல்வியை நான் பார்க்குறேன் இட்ஸ் இஸ் ஃபெயிலியர் ஆஃப் தி கவர்மெண்ட் நாட் ஒன்லி திஸ் கவர்மெண்ட் சக்சஸ்ஃபுல் கவர்மெண்ட் ஏன்னா நீங்கள் கல்வி கொடுக்கறது வந்து அரசனுடைய கடமை கல்வி இலவசமாக தரமாக அரசு தான் இலவசமாக கொடுக்கணும் அதிலிருந்து விட்டுட்டு தனியார் பள்ளிக்கூடங்களில் தொடங்க விட்டுட்டு அந்த தனியார் பள்ளிக்கூடங்களில் நீங்கள் பாராட்டு விழா நடத்துவது இது நீங்கள் உங்களையே நீங்கள் தண்டிக்கிறது தண்டிக்கிறது அவங்க தண்டனை பற்றி அவங்களுக்கு கவலை இருக்க போகிறது இல்லை உங்களே நீங்கள் திட்டிக்கிறது சமூகத்து அதில் இது நாங்கள் தோத்துட்டோம் எப்படி அரசு அமைச்சர் நாங்கள் தோத்துட்டோம் எங்கள் துறை தோத்துடுச்சு கல்வித்துறை தோத்துடுச்சு அதனால நாங்க தனியார் துறைக்கு நாங்க உங்களுக்கு பாராட்டுகளை நடத்தணும்னு இது செயலக்கவ் முடிச்சு இல்லாம